Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்ல சுவையான பொங்கல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பொங்கல் பார்த்தா எப்பவும் செய்கிற பொங்கலை விட ரொம்பவே சுவையாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி பண்ணாமல் புதுமையாக ஒரு டைம் செய்து கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. இவ்வளோ நல்லா குழைவாக இருக்குது பாருங்கள், வாயில் வச்ச உடனே உள்ளே இறங்கிடும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் இந்த டம்ளர் அளவு 3/4 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் மாவு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். டிஃபனுக்குலாம் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அந்த மீதமுள்ள 1/4 டம்ளருக்கு மட்டும் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கப்பால் அளந்தால் கூட 3/4 கப் பச்சரிசி 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் மாறாமல் நல்லா வாசனை வரும் அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் மாறல, ஆனால் நல்லா வறுபட்டு வாசனை வருது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை 2 தண்ணி போட்டு கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் முழுக்க முழுக்க எண்ணெய் போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ மிக்சி கப்பில் 2 பழுத்த தக்காளி தண்ணி சேர்க்கல, தக்காளியை மட்டும் கட் பண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியை சேர்த்துட்டு அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம ஊற்றிருந்து நெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோம். அப்போ தக்காளியில் இருக்கிற பச்சைத்தன்மையெல்லாம் போகும். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தண்ணியெல்லாம் வற்றிட்டு நெய் பிரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம இந்த டம்ளரால் தான் 1 டம்ளர் அளவுக்கு எடுத்திருந்தோம். 1 டம்ளர் அளவுக்கு 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா பொங்கல் நல்லா அடி பிடிக்காமல் குழஞ்சி வெந்து வர சரியாக இருக்கும். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த பாசிப்பருப்பு பச்சரிசியை கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு 6 விசில் விட்டுக்கோங்க. நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். உங்கள் குக்கர் அந்த மாதிரி வேகிறதுக்கு எத்தனை விசில் பிடிக்குமோ வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பொங்கல் நல்லா குழஞ்சி வந்திருக்கு, அடி பிடிக்கல பாருங்கள். இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். லைட்டாக ஆறுச்சுன்னா கரெக்டாக நம்ம பொங்கல் சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடும். இப்போ நல்லா வெந்து குழஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி மறுபடியும் நம்ம கொஞ்சம் கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு விடுங்க. ரொம்ப மசிக்க வேண்டாம், லைட்டாக அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம பொங்கலுக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக மறுபடியும் அடுப்பில் அதே கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் காஞ்ச பிறகு 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நீங்கள் மிளகை ஒன்றா ரெண்டாக தட்டி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் ஒரு 10 முந்திரி இருக்கும், ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
முந்திரி உங்களுக்கு எவ்வளோ தேவை சேர்த்துக்கலாம், உங்கள் ஆப்ஷனல் தான். அது கூட நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கு. இது எல்லாமே இந்த நெய்யில் நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி எல்லாம் கோல்டன் கலரில் வந்துட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண தாளிப்பை பொங்கலில் சேர்த்துக்கோங்க. பொங்கலில் சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த தாளிப்பை சேர்த்து கலந்து விடுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சு கலந்து விடுங்க. அப்போ தான் தாளிப்போட வாசனை எல்லாம் அந்த பொங்கலில் நல்லா சேர்ந்து வரும். சிம்லேயே வச்சுக்கோங்க. குழஞ்சி இருக்கிறதால ஹை ஃப்ளேம்லலாம் வச்சுட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். இப்போ நான் ஒரு 5 நிமிஷமாக வச்சு கலந்து விட்டுருந்தேன். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லா சுவையான thakkali pongal ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.